ஓலை பக்கோடா போடுறதுக்கு மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு வந்து ஒரு படி பச்சரிசி மாவு, பச்சரிசியை கழுவி காய போட்டு அதோட சே ஒரு முக்கால் படி கடலப்பருப்பு போட்டுங்க, மூணு டம்ளரு போட்டு ரெண்டையும் ஒன்றா நைஸாக அது மாதிரி அரைச்சி சலிச்சு வச்சுருக்கோம். இல்லைன்னா அதான் கண்ணா ஏதாவது ஒரு நிமிஷம் சரி வராது, கண்ணா முன்னான்னு கிடக்கும். நான் அதில் இப்போ என்ன செய்கிறேன், ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன் வெறும் மிளகாத்தூள். வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன், உரப்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிறேன். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். கொட்ட மாட்டேங்குது. இதில் நான் சோம்பு போட்டு தான் அரைச்சேன். பெருஞ்சீரகத்தை போட்டு அதை மாவோடு அரைச்சிட்டேன். அதனால் மிளகாத்தூள் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டிருக்கிறேன், வெறும் மிளகாத்தூளும் அதுவும் உப்பு போட்டுக்கிறேன். நான் பிசைஞ்சிட்டு காட்டுறேன். கொஞ்சம் டால்டா உருக்கி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி நல்லா நான் பிசைஞ்சிக்கிறேன் ஃபஸ்ட்டு உப்பு போட்டு. இது ரொம்ப தண்ணி இழுக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க, டக்குன்னு தண்ணி ஆகிட போகுது. கொஞ்சம்தான், ஒரு மூணு ஸ்பூனு இருக்கும் டால்டா. அது எதுக்காகனா கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கும், அதுக்கு தான் லைட்டாக சூடு பண்ணி ஊற்றிட்டேன். இப்படி புழிஞ்சிங்க நாடா மாதிரி, பாருங்கள், இந்த மாதிரி நாடா மாதிரி வரும் நல்லா. அப்படி புழிஞ்சிங்க. எண்ணெயில் தான் இது புளியணும், வச்சு வச்சு தனியாலாம் இதில் புளிய முடியாது, தட்டிலலாம். அப்படி புழிஞ்சிங்க. ம் ம்.